நம்ம ஊர்லலாம் காலேஜ் போனால் சீனியர் தான் ஜூனியராக ஆக்ட் பண்ணுவாங்க. ஆனால் நான் சொல்கிற அகாடமி போனீங்கன்னா அகாடமியும் உங்களை வச்சு செய்யும். என்ன அகாடமின்னு கேட்குறீங்களா? வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே.
Wait a minute. Who are you?
நம்ம ஊர்லாம் ஸ்கூலோ காலேஜோ இல்லை அகாடமியோ எங்கேயாச்சும் நம்ம ஃபஸ்ட்டு கிளம்பி போனோன்னா என்னமோ அது வரைக்கும் நம்ம மூஞ்ச கண்ணாடியிலே பார்க்காத மாதிரி அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியும் நம்ம ஃபேஸையும் ஹேரையும் உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருப்போம். நான் சொல்ல போகிற அகாடமி யாரும் அப்படி கிளம்பி போக மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் அமிதாப் பச்சனுக்கோ டஃப் கொடுக்குற மாதிரி காலேஜுக்கு போனாலும் உங்களுக்கு அடிக்கப்படுறது என்னவோ மொட்டை தான்.
யாரா அது?
பாஸ், மொட்டை பாஸ்.
அமெரிக்காவில் மேரிலாந்துங்கிற இடத்துல யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் நேவல் அகாடமின்னு ஒரு அகாடமி இருக்குது. அந்த அகாடமி தாங்க அது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சில் ஜார்ஜ் ஜார்ஜ் பேன்கிராஃப்ட்டுங்கிறோட மூலியமாக தொடங்கப்பட்டதாங்க இந்த அகாடமி. இந்த அகாடமிக்கு வருஷம் வருஷம் பதினாறாயிரம், எவ்வளவு பதினாறாயிரம் அப்ளிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குமாங்க. அதில் ஆயிரத்தி நூறு அப்ளிகேஷன் மட்டும்தான் செலக்ட் பண்ணி இந்த அகாடமிலே உள்ளே சேருவாங்களாம். அப்படி என்னதான் இருக்குன்னு எனக்கும் சத்தியமாக தெரிலங்க. இப்படி அகாடமி கிளம்பி போகிறவங்கள என்னதான் சிவாஜி த பாஸ்ன்னு ஆக்குனாலுமே வருஷத்துக்கு வருஷம் ரேஷன் கையில் அடிச்சுக்கிற மாதிரி அவ்வளோ பேர் அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டே இருக்காங்களாங்க.
பாஸ், மொட்டை பாஸ்.
என்னதான் இங்கே ஸ்குட் கேமுக்கே அவங்க டஃப்பு கொடுத்தாலுமே சரி, இங்கே கட்டுப்பாடுகள் ஏறாலும் பிடிக்கலன்னா போகலாம் சாயங்காலம்னு சொல்கிறாங்களாம். அப்படி என்ன ரூல்ஸ்ன்னு கேட்குறீங்களா? ஃபர்ஸ்ட் ரூல்ஸு, அவங்க போகிறது இந்த கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன் நீங்களும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு அந்த அகாடமிக்குள்ளே உள்ளே போகும்போது இந்த செக்ஷன் இருக்கும்ல, ஃபர்ஸ்ட்டு செக்ஷன்லேயே ரூல்ஸ் என்ன தெரியுமா? அவங்க போட்டிருக்க க்ரீன் கலர் கோடை தாண்டி வேற எங்கேயுமே போகக்கூடாதான். அந்த மாதிரி இருபத்தி மூணு ப்ராசஸை ஃபர்ஸ்ட்டு செக்ஷன்லேயே முடிக்கிறாங்க அவங்க. இந்த ஃபர்ஸ்ட் செக்ஷனை முடித்த பிறகு அப்பாடா நிம்மதியாக இருக்கிற ஸ்டேஜில் செகண்ட் ரவுண்டுக்கு கூப்பிட்றாங்களாம். அதாவது செக்ஷன் டூ. நம்ம போலீஸ்லாம் இல்லை எங்கேயாவது drinks drink and drive check பண்ணியிருந்தா என்ன சொல்லுவாங்க? போலீஸ்லாம் ஊதி ஊதி காமிக்கிற சொல்கிற மாதிரி அங்கே வர ஆயிரத்தி நூறு பேரையும் ஊதி காமிக்க சொல்லுவாங்களாம். ஏன்னா முதல் நாள் நீங்கள் குடிச்சிருக்கீங்களா, ஏதாவது ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லை உங்கள்ட்ட ஏதாச்சும் போதைப் பொருள் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்களாம். அப்போ பொண்ணுங்களுக்கு ப்ரெக்னன்சி டெஸ்ட்டை எடுத்துட்டு தான் அந்த காலேஜ்லேயே சேர்ப்பாங்களாம். என்னன்னு ஒரு புக்கு கொடுப்பாங்களாம். அது மொத்தமாக இரநூத்தி இருபத்தஞ்சு பேஜ் இருக்குமாங்க. அதில் மொத்தம் ஆயிரம் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கான் அங்கே உள்ள புரோட்டோகால் படி. இதை அவங்க ஜூன் மாதம் செய்கிறாங்களே, சம்மருக்குள்ளே இந்த ஆயிரம் புரோட்டோகாலையும் அவங்க ஃபாலோ பண்ணணுமா. இப்படி சிஎம் ஃபங்க்ஷனுக்கு சிம்பிளாக போனவொன்னே திரும்பி திரும்பி போலீஸ்லாம் பார்க்குற மாதிரி அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி தான் அந்த அகாடமியில் செகண்ட் ரவுண்டே முடிக்க முடியும். அப்பாடா தப்பிச்சோன்னா போதும்னு சொல்லி செக்ஷன் த்ரீக்கு வரக்குள்ளேயே மூளை மூக்குள்ளேயே ஒழுகி கீழே வந்துடும் போலாங்க. அவ்வளோ கண்டிஷன். நமக்கெல்லாம் ஸ்கூல் காலேஜில் யூனிஃபார்ம் கொடுப்பாங்க, இங்கேயும் கொடுப்பாங்க, யூனிஃபார்மாக எடுக்கவும் செய்வாங்க. என்னன்னு கேட்குறீங்களா? ஹேரை தான். தலையில் உள்ள முடியெல்லாம் யூனிஃபார்மாக எல்லாருக்கும் எடுப்பாங்களாம்.
உங்களுக்கு என்னென்ன பியூட்டிஃபுல்லா இருக்கீங்கண்ணே.
தீ நிக்குது ஹீரோவான காஞ்ச மண்ணு.
அப்போ பொண்ணுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறது நல்லாவே தெரியுது. பொண்ணுக்கு இந்த இருக்குல்ல அது வரைக்குமே இந்த அளவுக்கு, அதாவது கிராப் வெட்டுற மாதிரி மொத்தமாக காலி பண்ணிடுவாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, என்னதான் பாட்டி மொட்டை மாடியில் காய போட்டிருந்த ஊறுகாவை பேராண்டி காலேஜ் போறியா இந்த இடத்துக்குன்னு சொல்லி கொடுத்தாலும், அப்பா அவசரம் அவசரமாக கடைக்கு போய் வாங்கி கொடுத்த கடலை முட்டையாக இருந்தாலும் சரி, அம்மா ஆசையாக கொடுத்த ஹார்லிக்ஸாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே அகாடமிக்கு வெளில வச்சுட்டு அவங்க கொடுக்குற ஒரே ஒரு பேக்கு தாங்க, அதில் யூனிஃபார்ம் மட்டும்தான் இருக்கும். மொட்டை அடித்ததும் ஒரே ஒரு பேக் கொடுப்பாங்க, அதை எடுத்துட்டு தாங்க நீங்கள் உள்ளே போகணும். அப்புறம் உங்களை அகாடமியில் எப்படி வச்சுக்கணும், அந்த பரேடில் எந்த மாதிரி உங்களுக்கான புரோட்டோக்கால்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடி உங்களை மாதிரியே வந்த டீட்டெயில்னு சொல்லுவாங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து சர்வீஸ், அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் இறுதி சடங்குக்கு உங்களையே சல்யூட் அடிக்க அவங்க அழைச்சிட்டு போவாங்களாம்.
Wait a minute.
Sorry sorry அது இறுதி சடங்கு இல்லை, நீங்கள்லாம் ஜாலியாக இருக்க போகிற இடத்துக்கான மரியாதை செலுத்தக்கூடிய இடம். ஃபைனலாக ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீங்களாம் உங்கள் ஃபேமிலியை போய் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே அனுப்பி வைப்பாங்களாம்.
கொடுத்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல ஆயா ஆசையா செஞ்சிருந்த பாயாவா இருந்தாலும் சரி, அம்மா ஆசையா கொடுத்த ஹார்லிக்ஸா இருந்தாலும் சரி, உடனே போய் குடிச்சிட்டு வீட்டுல என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு இப்படி அம்மா கொடுத்தது, பாட்டி கொடுத்தது, அப்பா கொடுத்ததுன்னு எல்லாத்தையும் அங்கேயே சாப்பிட்டுட்டு திரும்பவும் அந்த ஆயிரத்தி நூறு பேரும் பேன் கிராஃப்ட்டுங்கிற பேன் கிராஃப்ட்டுங்கிற அதே ஹாலுக்கு திரும்பி போயிடுவாங்களாம். ரொம்ப சந்தோஷமா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காலேஜில் சீட் கிடைச்சா என்ன பண்ணுவீங்கிறத கமெண்ட்ல தட்டி விட்டுருங்க. அது வரையும் உங்களை இருந்து பாய்.